பராசக்தி படம் தொடர்பான ஒரு கேள்வியை கேட்டப்போ அதுக்கு வந்து அவருக்கு என்ன ஆன்சர் பண்ணதுன்னு தெரியாம ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பைத்தியமாகவே நடிச்சிருப்பார். அந்த கமலஹாசன் வந்து எப்படி ஒரு படத்துல நடிச்சிருப்பாரோ அதே மாதிரி திமுக செய்தி தொடர்பாளர் சரவணன் அவர்கள் ஒரு பைத்தியம் மாதிரியே நடிச்சிருப்பார்.
டெல்லி அரசியல் வட்டாரம் இது வந்து வைரல் ஆயிடுச்சு. அந்த அவர் சரவணன் வந்து பதில் சொல்ல முடியாம கிக்கி கிக்கின்னு ஏதோ குலைக்கிறது மாதிரி வந்து குலைச்சிக்கிட்டு இருந்தது வந்து வைரல் ஆயிடுச்சு. எல்லாரும் வந்து சிரிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சரவணன் வந்து ஒரு மீம் மெட்டீரியல் ஆயிட்டாரு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பேர்ல வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருந்து வரவங்கள தி திமுக பத்தி வட இந்தியாவில் வந்து ஒரு நல்ல கருத்து கிடையாது. ஏன் கருத்து கிடையாதுன்னா, இந்த சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்லாம் வந்து இவர் பேசிக்கிட்டு இருந்தார் இல்லைங்களா, டெப்டி சீஃப் மினிஸ்டர். அதெல்லாம் வந்து வட இந்தியாவில் அதெல்லாம் எடுபடாது. அவங்கள வந்து ஒரு கோமாளிகள் போல தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உதாரணமாகவே சரவணன் வந்து தானும் ஒரு கோமாளி அப்படின்றத அந்த விவாதத்தில் காட்டினாரு. அவர் வந்து இப்போ மீம் மெட்டீரியலாக மாறிட்டாரு. இது மாதிரியானவங்கெல்லாம் வந்து விவாதங்கள்ல பேசவே திமுக அனுமதிக்க கூடாது. ஏன்னா ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன். என்னன்னா, ரெண்டு பேர் வந்து இந்த கட்சிகளுடைய செய்தி தொடர்பாளர்கள் அப்படின்ற முறையில ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி சார்பாக பீகார் தேர்தல் சமயத்துல ரெண்டு பெண் செய்தி தொடர்பாளர்கள் பேட்டி டெய்லி டிவியில வந்து உட்காந்து பேசுவாங்க. அவங்க வந்து ஏட்டிக்கு போட்டியா, இப்போ எப்படி சரவணன் பண்ணாரோ அதே மாதிரி தான் அந்த ரெண்டு பெண்களும் வந்து பண்ணுவாங்க. பீகார் தேர்தலுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடியிலேருந்து டெய்லி ஒரு நாளைக்கு நாலு சேனல் அஞ்சு சேனல்ல பீகார் சம்பந்தமா வந்து பேச ஆரம்பிச்சாங்க. கடைசியில ஆர்ஜேடி தோத்து போச்சு. ஆனா ஏன் தோத்தது அப்படின்றத பத்தி அவங்க ஆர்ஜேடி கட்சியே அவங்களுக்குள்ளார வந்து ஒரு சுய பரிசோதனை பண்ணும் பொழுது இந்த இரண்டு பெண்கள் செய்தி தொடர்பாளர்கள் வந்து ஒரு நெகட்டிவ் இமேஜை கட்சிக்கு வந்து உருவாக்கிட்டார்கள் அப்படின்றதான் முடிவானுச்சு. இவங்க எப்பப்பெல்லாம் வந்து எந்தெந்த டிவி சேனல் எல்லாம் போய் உக்காந்து பேசுனாங்களோ அந்த டிவி சேனல் அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு நூறு ஓட்டு மைனஸ் ஆயிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு கணக்கு வந்துச்சு. ஏன்னா செய்தி தொடர்பாளர்கள் அப்படின்றவங்க வந்து அந்த கட்சியுடைய முகம், அவங்க பேசக்கூடியது கட்சியினுடைய பேச்சு, மிக கவனமாக வந்து அவங்க பேசணும். அப்படி இல்லைன்னா பேசக்கூடாது. அவங்களுக்கு ஒண்ணு தெரியல அல்லது வந்து நம்ம இதை சரியா பேச முடியாது, ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லை அப்படின்னா பேசக்கூடாது. அந்த இடத்துல மௌனமாகவே இருந்துடணும். ஆனா அந்த இரண்டு பெண்களும் வந்து நடந்து கொண்ட நடைமுறையின் காரணமாக ஒரு பெரிய ரீசனா வந்து ஆர்ஜேடியோடைய, அதாவது லாலு பிரசாத் யாதவுடைய கட்சிக்கு தோல்வி அப்படின்னு அமைஞ்சிச்சுன்றது வந்து அதை வந்து கேஸ் ஸ்டடியா அவங்க பண்ணி அவங்களே ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் சரவணனை போய் திமுக தொடர்ந்து அனுப்பிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் மூணு மாசத்துல தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்க இருக்கிறது. திமுக ஏற்கனவே வந்து அதுல பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறது. சரவணன் வந்து அதை வந்து முடிச்சே வச்சிருவாரு.